இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி வரும் 5ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி 5ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 5ஆம் தேதி சாலை மறியல் மற்றும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மீனவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் அவர்களின் சிறைபிடிக்கப்பட்ட படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஜூலை 5ஆம் தேதி சாலை மறியல் மற்றும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மீனவர்கள் அறிவித்துள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறும் என்று மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் அவர்களின் சிறைபிடிக்கப்பட்ட படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி வரும் 5ஆம் தேதி ரயில் மறியல் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், மீனவர்களின் போராட்டம் குறித்த முழு தகவல்.
பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று பாத்தீங்கன்னா ஏராளமான நாட்டுப்படகு மீனவர்கள் வந்து மீன்பிடி கடலுக்கு போனாங்க. கடலுக்கு போய் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படை வீரர்கள் 4 படகையும் அதுல இருந்து 25 மீனவர்களை சிறைப்பிடிச்சிருக்காங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து எல்லை தாண்டாத வழக்கு பதிவு செய்து இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்காங்க. நேரில் பாத்தீங்கன்னா சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி நேற்று பாத்தீங்கன்னா பாம்பன் மீனவர்களும் மீனவ குடும்பமும் கடல் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதே போல சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்களும் அரசு தரப்புல பேச்சுவார்த்தை நடத்தி மீனவர்கள் வந்து விடுதலை செய்யப்படுவாங்கன்னு நடவடிக்கை எடுத்த நடிப்பில் மீனவர்களின் போராட்டம் வந்து கைவிடப்பட்டது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இலங்கை அரசு பாத்தீங்கன்னா அந்த மீனவர்கள் வந்து விடுதலை செய்யறதுக்கு எந்தவித நடவடிக்கை எடுக்கல. அதே போல மத்திய அரசு இந்த மீனவர்களை விடுதலை செய்யறதுக்கு அழுத்தம் கொடுக்காதன் காரணமாக மீனவ சங்க பிரதிநிதிகள் நேற்று ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. என்ன போராட்டம் என்றால், வருகின்ற வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி காலை வந்து பாம்பன் பாலத்துல சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட அறிவிச்சிருக்காங்க. அதே போல மாலை வந்து மண்டபத்துல வந்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை சிறையில் உள்ள அந்த பாம்பன் நாட்டு படகு மீனவர்களையும் படகையும் வந்து விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் பகுதியைச் சேர்ந்த நாட்டு படகு மீனவர்கள் வந்து கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைநிறுத்தத்தின் காரணமாக 500க்கும் மேற்பட்ட நாட்டு படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் படகெல்லாம் கரையோரம் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒன்றிய அரசு துரித நடவடிக்கை எடுத்து இலங்கை சிறையில் உள்ள அந்த 25 மீனவர்களையும் படகையும் வந்து உடனே விடுதலை செய்யும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் விசைப்படகு மற்றும் மீனவர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. பாரம்பரியமான இந்த நாட்டு படகு மீனவர்களை உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த நாட்டு படகு மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.